ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் இயற்கை வழி சேனல். நான் தான் உங்கள் வேலவன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவாரம்பூ சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் கைஸ் பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு ஆவாரம்பூவை நல்லா ஊற வச்சு அலசிட்டு அதை அப்புறம் நம்ம பருப்பு, அதாவது துவரம் பருப்பையும் நல்லா ஊற வச்சுட்டு அதை குக்கரில் சேர்த்து அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரை வேக்காடு வேகும் பொழுது நம்ம ஆவாரம்பூவையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஆவாரம்பூ நல்லா வந்த பிறகு அதை கல் சட்டிக்கு மாற்றி அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு, அதாவது தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துப்போம். இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வெங்காயம், நல்லா கட் பண்ண வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தொலவி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆனோடனே நம்ம கடைஞ்சி எடுத்த அந்த பருப்பு மிக்சரை வந்து அதில் ஊற்றி நல்லா கலந்துப்போம். இப்போ கலந்த பிறகு கொஞ்ச நேரம் தொழவிட்டே இருந்தால் நம்ம ஆவாரம்பூ சாம்பார் ரெடி. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அப்புறம் நீங்கள் சாப்பாடு, தோசை, இட்லி, களி அதுமாரி எதுக்கு வேணாலும் குழம்பா வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய் பாய். அப்புறம் இந்த வீடியோ பார்த்து தான் நீங்கள் ஆவாரம்பூ சாம்பார் செய்ய கற்றுக்கினீங்கன்னா இந்த வீடியோக்கு கன்ஃபார்மாக ஒரு லைக் போட்டு I learn this ஆவாரம்பூ சாம்பார் அப்படின்னு கமெண்ட்லேயே போட்டு போயிடுங்க. Bye bye, see you in next video. அப்புறம் இதுமாரி ஹெல்த் பெனிஃபிட்ஸோட இன்னொரு வீடியோ வரும், அதுவும் பாருங்கள்.